இந்தியாவின் மூன்று மொழிக் கொள்கை ஒன்று. அப்பா, நான் உன்னைப் போல் வேலை செய்யக்கூடாதா? இல்லை குழந்தை, கற்றலுக்காக குழந்தை பருவத்தை பாதுகாக்கும் அளவுக்கு இந்த உலகம் புத்திசாலித்தனமாக உள்ளது. இந்த முக்கியமான நேரம் எனும் வளத்தை நீயும் வீணாக்கக் கூடாது, யாரையும் அதை திருடவும் விடக்கூடாது. அப்பா, நான் என்ன கற்க வேண்டும்? வாழ்க்கையை அனுபவிக்க உதவும் எதையும் கற்கலாம். சமூகத்திற்கு பயனுள்ளதாக இருக்கும் விஞ்ஞானம், தாய்மொழி, ஆங்கிலம் போன்றவற்றையும் உனக்கு ஆர்வமுள்ள பாடங்களையும் கற்கலாம். இசை, கலை, நடனம், சதுரங்கம், நீச்சல், இலக்கியம், யோகா, ஏஐ போன்ற உனது ஆர்வங்கள் எதுவாக இருந்தாலும் பின்னால் வாழ்க்கையின் மொழியாக மாறக்கூடிய எதையும் கற்கலாம் குழந்தையு. அப்பா, அப்படியானால் நமது மோடி ஐயாவும் அமித்ஜியும் ஏன் பள்ளியில் ஐம்பது சதவீதம் நேரத்தை மொழிகளைக் கற்க வைக்கிறார்கள்? உன் பொது அறிவு என்னை ஆச்சரியத்தில் ஆழ்த்துகிறது குழந்தை.